தமிழர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் மக்கள் மிகவும் விழிப்பாக செயல்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். இவ்வாறு தமிழ் தரப்பு இந்த பொறுப்புக்கூறலுக்காக ஒரு முயற்சி ஒன்றை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது தற்பொழுது பதவியில் இருக்கக்கூடிய என்பிபி அரசாங்கத்தினுடைய முகவர்களாக தமிழர்களாக இருந்து கொண்டு அந்த அரசினுடைய எடுபிடிகளாக செயல்படுகின்றவர்கள் 23ஆம் தேதி ஒரு நாடகம் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார்கள். தென்னிலங்கையிலிருந்து ஒரு கணிசமானவர்களை கொண்டு வந்து இங்கே ஒரு நட்புறவு கொண்டாட்டம் ஒன்றை கொண்டாடுவதற்கான ஒரு ஏற்பாடு ஒன்றை செய்திருக்கின்றார்கள். இந்த ஏற்பாடு என்பது தமிழ் மக்கள் மீது 83ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலே புரியப்பட்ட மிக பிரமாண்டமான நாடளாவிய ரீதியிலான பாரிய இனப்படுகொலையை மூடி மறைப்பதற்கும் தமிழ் மக்களும் அதை ஏதோ கடந்த கால அரசாங்கங்கள் விட்ட தவறு என்பது போன்றும் இப்பொழுது வந்திருக்கிற அரசாங்கத்தின் மீது தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு தமிழ் மக்கள் கடந்த காலம் எல்லாவற்றையும் மறந்து அரசாங்கத்தோடு ஒட்டி உறவாடி அரசாங்கத்தை பலப்படுத்தி கொண்டு செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்டி ஒரு சர்வதேச விசாரணை என்கின்ற அல்லது ஒரு பொறுப்புக்கூறல் என்கின்ற விடயமே தேவையற்றது என்கின்ற ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கு என்பிபி அனுரகுமார தலைமையிலான என்பிபி அரசாங்கம் ஒரு பாரிய சதித்திட்டம் ஒன்றை தயாரித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் 23ஆம் தேதி தென்னிலங்கையிலிருந்து இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை நீத்து போகச் செய்கின்ற நோக்கத்தோடு தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை கோரும் தமிழர்களுடைய அந்த சிந்தனை போக்குகளை வந்து முற்றுமுழுதாக திசை திருப்பி விடுகின்ற நோக்கத்தோடு இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய பின்னணியோடு மேற்கொள்ளப்படுகிற இந்த நட்புறவு கொண்டாட்டம் என்கின்ற அந்த கொண்டாட்டத்தை தமிழர்கள், வடகிழக்கு தமிழர்கள் முற்றுமுழுதாக புறக்கணிக்க வேண்டும். ஏன் தென்பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் முஸ்லீம் மக்கள் கூட அதனை முற்றுமுழுதாக புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அதன் மூலமாக எங்களுக்கு நடந்த கடந்த 80 உண்மையிலே தமிழ் மக்கள் இந்த இலங்கையிலே இந்த இரத்த ஆறு ஓடுவதற்குரிய ஒரு பாரிய ஒரு ஆரம்ப நிகழ்வாக அமைந்ததிலே இந்த 48ஆம் ஆண்டிலிருந்து நடந்து வந்த கொலைகள் காரணங்களாக இருந்து வந்தாலும் கூட 83ஆம் ஆண்டிலே நாடளாவிய ரீதியிலே தமிழர்கள் குறிவைக்கப்பட்டு மிக பிரமாண்டமான அளவிலே படுகொலை செய்யப்பட்டது, பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டது, தமிழர்களுடைய பொருளாதாரம் முற்றுமுழுதாக கொள்ளையடிக்கப்பட்டது போன்ற சம்பவங்கள் தான் மிக பிரதானமான காரணமாக அமைந்தது. அந்த சம்பவத்திற்கு பிற்பாடுதான் பல்லாயிரக்கணக்கான பல பத்தாயிரக்கணக்கான இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள், யுவதிகள் தங்களுடைய பெற்றோரை விட்டு தங்களுடைய வீடு வாசல்களை விட்டு வெளியேறி ஆயுதமேந்தி போராடுகின்ற ஒரு சூழல் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த அளவுக்கு மிக கொடூரமான ஒரு படுகொலை அரங்கேற்றப்பட்ட காலமாக 83ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அமைந்திருந்தது. இந்த ஜூலை மாதம் 22, 23, 24, 25, 26, 27 போன்ற காலப்பகுதிகள் என்பது மிக பயங்கரமான படுகொலைகள் கொத்து கொத்தாக நடைபெற்ற காலப்பகுதியாகும். ஆகவே இந்த நாட்களிலே இந்த இந்த இனங்களுக்கிடையில் நல்லுறவை ஏற்படுத்தல் என்கின்ற ஒரு ஏமாற்று நாடகத்தோடு மேற்கொள்ளப்படுகிற இந்த சதிகளுக்கு எங்களுடைய மக்கள் இடமளிக்க கூடாது. இது எங்களுடைய இன அழிப்புக்கான நீதி கோருகின்ற செயல்பாட்டை நீத்து போகச் செய்கின்ற ஒரு செயல்பாடு. ஆகவே இந்த நாட்களிலே, இந்த 23, 22, 23, 24 இந்த வாரங்களிலே வந்து எங்களுடைய மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு முன்னால் பொது இடங்களில் எல்லாம் கருப்பு கொடிகளை கட்டி இந்த எங்களுக்கு நடந்த அந்த கொடூரங்களை மீள நினைவுபடுத்துகின்ற அதே நேரத்திலே எதிர்காலத்தில் மீள நிகழாமை நடைபெறுவதை அந்த சம்பவங்கள் மீள நிகழாமல் இருப்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த சம்பவங்கள் உட்பட 48இல் இருந்து நடந்த இனப்படுகொலைகளுக்கெல்லாம் ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற குற்றவியல் விசாரணை அல்லது சர்வதேச நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற இந்த தமிழ் தரப்பினுடைய அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கூட்டிணைந்து மேற்கொள்ளுகின்ற இந்த முயற்சிகளுக்கு வலு சேர்க்கின்ற விதமாக மக்கள் இந்த கருப்பு கொடி போராட்டங்களிலே பங்கு கொள்ள வேண்டும். தென்னிலங்கையிலிருந்து ஒரு ஏமாற்றுகின்ற நோக்கத்தோடு நல்லிணக்கம் என்ற ஒரு ஏமாற்று அடிப்படையில் முன்னெடுக்கப்படுகிற இந்த செயல்பாடுகளிலிருந்து மக்கள் முற்றுமுழுதாக விலகி இருக்க வேண்டும் என்றும் இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். இந்த நேரத்திலே தமிழரசு கட்சியினர் இந்த உள்ளக பொறிமுறைக்கு மீண்டும் செப்டம்பரில் கொண்டு வரப்படுகிற தீர்மானத்தை ஒரு உள்ளக தீர்மானமாக கொண்டு வரக்கூடிய வகையிலே அரசுக்கு ஒரு சமிக்கையை காட்டுகின்ற விதமாக, சர்வதேச சமூகத்திற்கு ஒரு சமிக்கையை காட்டுகின்ற விதமாக செம்மணியை மையப்படுத்தி ஒரு அறிக்கை ஒன்றை எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் அந்த அறிக்கையை வாபஸ் பெற வேண்டும். அந்த நிலைப்பாடுகளில் இருந்து பின்வாங்கி இந்த நேற்றைய தினம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே முன்னெடுக்கப்பட்ட அந்த சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற வகையில் 2021ஆம் ஆண்டு அனுப்பப்பட்ட கடிதத்தை, அதில் அந்த கடிதம் தயாரிப்பதிலே வந்து சுமந்திரனும் சம்பந்தப்பட்டிருந்தார். ஆகவே சுமந்திரன் அந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கக்கூடாது. அந்த 2021 தை 15இலே அனுப்பப்பட்ட கடிதத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற அந்த முயற்சிக்கு தமிழரசு கட்சியும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதற்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எந்த காரணங்களை சொல்லியும் இப்பொழுது இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் அவர் இருக்கிறார், இவர் இருக்கிறார் என்ற அந்த சாட்டுப்போக்குகளை கைவிட்டு இந்த செம்மணியை பயன்படுத்தி உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற உங்களுடைய தலைவர்களுடைய செயல்பாட்டுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு முழுமையான சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற வகையிலே ஒரு மேற்கொள்ளப்படுகின்ற இந்த முயற்சிக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். இந்த முயற்சிக்கு எங்களுடைய மக்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. ஆகவே நாங்கள் மீண்டும் மீண்டும் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவில் அமைப்புகளும் தென்னிலங்கையிலிருந்து இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய பின்னணியோடு கொண்டு வரப்படுகிற இந்த இனங்களுக்கிடையில் நல்லிணக்கம் என்கின்ற பெயரிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த நாடகத்துக்குள் அகப்பட்டு எங்களுடைய தலையில் நாங்களே மண்ணள்ளி போட்டுக்கொள்ளக்கூடாது. நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இந்த மாதத்தை ஒரு கருப்பு ஜூலை மாதமாக எங்களுக்கு நடந்த அட்டூழியங்களை வெளிப்படுத்துகின்ற, இனப்படுகொலைக்கு ஒரு நீதி கோருகின்ற செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற தரப்பாக நாங்கள் எல்லோரும் ஓரணியாக கரங்கோர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.